ஸோ கலைவாணி இங்கே தேவையில்லாமல் சும்மா கொத்திட்டு இருக்காங்க.
வேலை பார்ப்போம்.
ஒரு நாள் முன்னாடி தான் வந்தோம். நாங்கள் வந்து எல்லாமே அவைலபிள் இருக்கும்னு நினச்சி வந்தோம். ஆனால் உண்மை ஸோ பானை ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இந்த பானையில் தான் வைக்க போகிறோம். மூணு. ஸோ மோஸ்ட்லி இங்கே நிறைய வாழை நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ நமக்கு ஒரு எட்டு வாழை போதும்ல. கரும்பு என்ன ரேட்டு?
Five hundred.
ஒரு கரும்பா? என்ன அஞ்சு கரும்பு எடு. இவன் நம்ம கையை ஓச்சிடுவோம் உங்களுக்கு. கேஸ் எங்களுக்குள்ள பொங்கல் ஷாப்பிங் முடிந்து விட்டது. Hi friends, welcome back to my channel. So பார்த்துருப்பீங்க, பின்னால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பூரா ஒரு க்ரீனரியான ஒரு இடத்துல இருக்கிறேன். ஸோ நான் வந்து எங்கள் நேட்டிவ் பிளேஸ் வில்லேஜுக்கு தான் வந்திருக்கேங்க. ஸோ இதுதான் எங்கள் ஊர். ஸோ நாளைக்கு பொங்கல். ஸோ அதுதான் விளாகாக இருக்க போகுது. ஸோ நம்ம வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் ஊரில் பொங்கல் கொண்டாடுறோம். ஸோ அதுதான் காய்ஸ் வீடியோவில் போட போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊரில் ஃபஸ்ட் டைம் இங்கே வீட்டில் பொங்கல் கொண்டாடுறோம். அதுக்காண்டி சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பூராமே இந்த புல்லாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே நாங்கள் போய் சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். அதே பார்த்து எடுனா அங்கே எதுவும் பாம்பு கிம்பு இருக்க போகுது. ஆ பார்த்துடு. இதெல்லாம் ஃபுல்லாக சுத்தமாயிட்டல.
லெவல் பண்ணு மண்ணு.
ஸோ கலைவாணி கூட அங்கே இங்கேயே சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏ இங்கே என்ன பண்ணிட்டுருக்க? ஓய் அங்கே தானே சுத்தம் பண்ண, இங்கே என்ன பண்ணிட்டுருக்க?
ஆ
இதுதான் வேலை.
க்ளீனு க்ளீனு
இங்கே தோடி க்ளீன் பண்ணணும், அங்கே தானே க்ளீன் பண்ணணும். ஸோ கலைவாணி இங்கே தேவையில்லாமல் சும்மா கொத்திட்டு இருக்காங்க.
வேலை பார்ப்போம்ல.
வேலை பார்க்குறாங்களாம் காட்டுறதுக்காண்டி.
அம்மா
என்ன?
அம்மா, மேகில ரெண்டு எவ்வளோ பேக்கெட் தண்ணி இருக்கு?
ஆ.
ஸோ நாங்கள் வந்து பொங்கல் வந்து இங்கே தான் வைக்க போகிறோம். இதுதான் எங்கள் வீடு. ஆல்ரெடி நாங்கள் பால் காய்ச்சிட்டோம். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். கலரிங்கெல்லாம் ஆன பிறகு வீடு வந்து ஒரு ஹோம் டூர் மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஸோ ஊரில் வந்து நம்ம புது வீடு கட்டினா நம்ம ஃபஸ்ட்டு பொங்கல் வந்து வீட்டில் வைக்கணுமா. ஸோ அதனால தான் நாங்கள் இது சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாளைக்கு பொங்கல் ஊரில் செலிப்ரேட் பண்ணுறோம். அதுதான் வீடியோவில் வரப்போகுது. ஸோ வேறு லெவலாக இருக்கும். ஸோ இது சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதுவும் வரும். வேறு எங்கள் ஊரில் அந்த மார்க்கெட் எப்படி இருக்கும் அதெல்லாம் உங்களை காட்டுறேன் கைஸ். என்னென்னா கைஸ் வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம் வந்து இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து ஃபெஸ்டிவல் அன்றைக்கி வந்து கடைலாம் ஓப்பனாக இருக்காது மோஸ்ட்லி. ஸோ அதை தான் நாங்கள் போன டைம் வந்துடும் போது தீபாவளிக்கு வந்திருந்தோம். ஸோ ஒரு நாள் முன்னாடி தான் வந்தோம். நாங்கள் வந்து எல்லாமே அவைலபிள் இருக்கும்னு நினச்சி வந்தோம். ஆனால் உண்மையில தீபாவளி அன்றைக்கி எல்லா ஷாப்புமே ஓப்பனாக இல்லை. ஸோ அது கொஞ்சம் எங்களுக்கு இதாகிடுச்சு. அதனால தான் இந்த வாட்டி பொங்கலுக்கு வந்து அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாலே வந்துட்டோம். ஸோ நாளைக்கு பொங்கல். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரொம்ப ஜகஜோதியாக இருக்குது. இந்த கையை அப்படி வச்சு பேசுகிறேன் நினச்சேன், என் பல் ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அது வந்து ஊருக்கு வர ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் உடஞ்சிருச்சு. ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ண போனேன். ஸோ அவங்க வந்து ரெண்டு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மும்பையில் போய் தான் அந்த பல்லு கேப் வைக்கணும். ஆல்ரெடி இது ஒரு நாலஞ்சு வருஷமாகவே முன்னாலே கொஞ்சம் ஆடிட்டு இருந்துச்சு. ஸோ நேற்று முந்தா நேற்று வந்து ஒரு ஆப்பிள் கடிக்கும்போது வந்து பல்லு விழுந்துருச்சு. அதான் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது. அதான் கையோட வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம நீங்கள் நம்ம ஃபேமிலி தானே, அதனால் வீடியோ எடுத்தால் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினச்சி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம வீட்டுக்கு ஏத்தாலே இருக்காங்க. இவங்களும் சொந்தக்காரங்க தான். ம் இதான் நம்ம வீடு. ராஜா தான் ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறான். எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. காலையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கல ராஜா?
நல்லா போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு.
ஆ, வாய்க்காலில் குளித்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ, அது நான் கிளிப்ஸ் போடுறேன். வாய்க்காலில் குளிக்க போனோம், சூப்பராக இருந்துச்சு வாய்க்காலில். வாய்க்காலில் நல்லா இருந்துச்சுல்ல? போன டைம் ஒரு வாய்க்கால் இல்லை, தண்ணி இல்லைல்லண்ணா.
போன டைம் வரும்போது தண்ணி.
இந்த டைம் தண்ணி இருந்துச்சு. போன டைம் கிணத்துலேயே குதிச்சான். செம்மையாக நீச்சல் அடிப்பான் ராஜா, சூப்பர். நான் மும்பையிலேருந்து நீச்சல் கற்றுக்கிட்டேன். எப்படி ராஜா கற்றுக்கிட்டேன்? நாங்கள் வர மும்பையிலேருந்து நீச்சல் கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கன்று வச்சுருக்கோம். இது வந்து கொய்யா கன்று. இது என்ன ராஜா? பலாப்பழமா? ஆ, இது வந்து பலாப்பழம். ஸோ ரெண்டு மா நாங்கள் தென்னங்கன்று வச்சுருந்தோம், பட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ பின்னால் வச்சுருக்குறோம். ஸோ பானை ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இந்த பானையில் தான் வைக்க போகிறோம். ஸோ அது கலரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இது கழுவிட்டியா?
ஆ, கழுவியாச்சு.
ஏன்னா கொஞ்சம் உள்ளே சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் கலர் அடித்தா நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம இது வந்து எங்கள் அத்தானோட தோட்டம். இது வந்து நாங்கள் ஓலை எடுக்கக்காண்டி வந்திருக்கிறோம். நாளைக்கு நம்ம பொங்கலுக்கு ஓலைக்காண்டி. பாருங்க விவசாயி எப்படி உட்காந்துருக்காங்க, கால் நீட்டிக்கிட்டு.
நீ கழுத்துக்கு எரிஞ்சு சும்மா இருந்துட்டு.
இது எங்கள் அத்தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட தான் நம்ம இப்போ ஓலை எடுக்க போகிறோம். இங்கே இந்த அங்கே கிடக்குது பாருங்க, அந்த ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ வாங்க, ஓலையை பிறக்கணுமா? ஓலையை பிறக்க செய்யணும்.
அன்னாடக்கு எடு, அன்னாடங்கு கிடக்கு.
சரி, மருந்து அடிக்காமல் எதுவுமே பயிர் பண்ண முடியாது.
நீ ஒழுங்கு சாப்பிடவே விட மாட்டான்.
ஆஹா. ஏன்னா இதை அடிக்கலைன்னா இது ஆளை விட்டு எடுத்தோம்னா நெல்லுக்கெல்லாம் காணாது.
சரி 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 சரி.
நெல் கிட்டெல்லாம் தாண்டி போயிடும்.
ம் ஸோ பார்த்தீங்களா கேஸ், இப்படி தான் மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க. ஸோ நெல்லுக்கு எதுவும் பாதிக்காதும். அந்த சைடில் உள்ள அந்த புல் எல்லாமே அது அது வந்து இந்த நெல்லை பயிர் பெருசாக வரக்கூடாதுன்னு சொல்லி அதுக்காண்டி மருந்து அடிக்கிறாங்க. ஸோ நம்ம ஓலை எடுக்க வேண்டி வந்திருக்கோம். ஓலை எத்தனை ஓலை எடுத்திருக்க?
மூணு. ஸோ மோஸ்ட்லி இங்கே நிறைய வாழை நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ நமக்கு ஒரு எட்டு வாழை போதும்ல?
சரி. ஆ
எட்டு வாழை பைக்கில் போய் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். இதை இது வந்து நம்ம நாளைக்கு பா பொங்கலோட காண்டி என்ன பா நாளைக்கு பொங்கலோட காண்டி எட்டு வாழை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம்.
நாளைக்கு பொங்கல்.
இனிமேல் இதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான பொருட்கள்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம். இதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டு போக போகிறோம். ஸோ பார்த்தேன் மார்க்கெட் வந்து புதுசாக போட்டிருக்காங்க நிறையா. ஸோ அங்கே போய் நம்ம நாளைக்கு சமையலுக்காண்டியும் வேறு பொங்கல் இந்த ரெண்டுக்குமே பொருளெல்லாம் வாங்க போகிறோம் கைஸ். ஓலை எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஒன்றும் சரி ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், பனக்கிழங்கு இங்கே அதான் போட்டிருக்காங்க. இங்கே வந்து இது வந்து மண் வந்து ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் இது எடுக்க நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் ஒன்று மட்டும் எடுத்து அது நாளைக்கு நம்ம பூஜைக்காண்டி ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போக போகிறோம். வெட்டிடாத, ஒழுங்காக எடு. இந்த பூராமே அங்கே வர பனங்கிழங்கு தான் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம நாளைக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பழங்கிழங்க பிடுங்குவோம். ஏ வந்துருச்சா? விளைஞ்சிருக்கா நல்லா?
ஆ இல்லை.
ஆ வந்துருச்சு. இந்த பாருங்க, அதில் தவுன் இருக்குண்ணே, தவுன் கொட்டை வேறு இருக்குது.
ம் ம்
அதை நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வெட்டி பார்ப்போம். இப்போ எடுக்க முடியுமா ராஜா?
வேறு எடுக்குதா?
எடுக்க முடியுமா? கஷ்டமாக இருக்குமா?
ஆ ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
மண் தண்ணி ஊற்றி ஆகணுமோ?
ஆ
தண்ணி ஊற்றி ஆகணும்ண்ணா. ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம இப்போ எடுத்துருக்கோம், நம்ம அந்த பூஜை வைக்கிறதுக்காண்டி. ஸோ நாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுப்போம். கரெக்டா? ஸோ இப்போ கிளம்பா.
என்னமோ
ஓலையை எடுத்துட்டோம், ஓலையை எடுத்தாச்சு. ஓலையை எடுத்துகிட்டு கிளம்புறோம். ஸோ நம்ம இவ்வளோ ஓலை எடுத்துருக்கோம். எவ்வளோ ஓலை ராஜா எடுத்துருக்க?
ஆ எடுத்துட்டாங்க. பன்னெண்டு பதிமூணு எவ்வளோ எடுத்துட்டாங்க.
பதிமூணு ஓலையா? எட்டு ஓலை தான் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு.
எட்டு எவ்வளோ தான் தேவைப்படுது.
சரி, நம்ம இவ்வளோ எட்டு ஓலை பார்த்தோம், பதிமூணு ஓலை எங்கே ரொம்ப தூரம் தூரமாக அங்கே உள்ள உள்ளலாம் போய் எடுத்துகிட்டு வந்துருக்கிறான். ஸோ எட்டு ஓலை நம்ம இங்கேருந்து இப்போ எடுக்க போகிறோம். இதை எடுத்து இப்போ கெட்டி நம்ம பைக்கில் தான் கொண்டு போக போகிறோம் கைஸ். சலோ கெட்டுமா?
ஆ
கெட்டி எடுத்து தூக்கிட்டு போமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து அந்த பொங்கலுக்குள்ள பொருளெல்லாம் வாங்குறதுக்காண்டி எல்லாம் போயிட்டுருக்குறோம்.
போயிட்டு இருக்கோம்.
ஸோ மார்க்கெட்டு தான் போயிட்டுருக்கோம். இங்கே நல்லா பெரிய மார்க்கெட்டாக இருக்கும் எங்கள் ஊரில். வாங்க அந்த மார்க்கெட்டை பார்ப்போம். மேடம் மார்க்கெட் ரொம்ப சின்னதாக இருக்குது.
லாக்கர் பண்றோம் அப்படி வந்து இன்னைக்கு சண்டே இல்ல, இது Saturday market.
Sunday Okay, Saturday market Sunday தான் ஃபுல்லாக இருக்கும்.
So டுமாரோ பொங்கல்ங்கிறனால இந்த சவ்
இது இந்த விடுதலை படத்துல சவுச்சவ் சொல்லுவாங்க, அதானே இது?
ஆ ஏய் சௌ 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 சௌ.
சவ் எங்க இருக்கு? சவ் சவ்
அது பேரு அதானா சவுச்சவ்?
ஸோ கேஸ், இதான் மார்க்கெட்டு. மார்க்கெட் ரொம்ப சின்னதாக இருக்குது. இவன் சொன்னால் மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்கும்னா ரொம்ப மார்க்கெட் சின்னதாக இருந்த மாதிரி இருக்கு.
பாய் சண்டே என்ன கல் பொங்கல். மாப்பிள்ளை உள்ள கடையில் இருக்காப்ல.
கேஸ், இது வந்து எங்கள் மாப்பிள்ளை கடை தான்.
ஆ
அதனால் எல்லாம் ஃப்ரீயாகவே தருவான்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ளை களத்துல இறங்கிட்டாலே இப்படிதான் ஹீரோ மாதிரி ஆயிரும்.
ஏங்க வாழைக்காய் ரெண்டு போட்டுறவா? வாழைக்காய் ரெண்டு இருக்கா? வேற எலுமிச்சம்பழம்.
கடையோட ஓனர்
இது யாருக்கு?
ஓனர் அம்மா ஒரு ஆய்
அரை கிலோ அரை கிலோ.
வாஸ்கி சாரி.
வாஸ்கே
ரொம்ப பிஸி.
ஏ வாஸ்
அண்ணனுக்கு ஒரு அரை கிலோ தக்காளி சேர்த்துக்கணும். எவ்வளவு ஆச்சு?
பாம்பில்லையா? ஒரு தேங்காய் இருபது ரூபா.
கேஸ் நம்ம வந்து இதில் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கோம்.
அப்போ
ஸோ எல்லா காய்கறியும் போட்டு நம்ம நாளைக்கு சமைக்க போகிறோம். வாங்க போவோம்.
ஆமாடா, காசு வந்துட்டா.
வாசி வெங்காயம் எவ்வளோ? ஒரு கிலோ?
एक किलो पचास.
ஒரு கிலோ இங்கே விலை ரொம்ப கம்மியாக இருக்குப்பா.
जूम लाओ ना, जूम.
காட்டுங்க. இது ஐம்பது கிராமா?
एडिशन कुछ लेने गए
நூறு கிராம் அது? அது நூறு.
மெடிக்கல்
ஏ இது போதாதா?
इसके लिए என்ன யாருக்கு ஹோலி பண்டிகையா?
பச்சாஸ் கிராம். ஆ ஓலிக்கு நூறு வேண்டாம், எனக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மொத்தமாக எல்லா கலரும் கொடுத்துருங்க. கரெக்டா? ஒயிட் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்துருங்க அக்கா.
யார் கூட போலாம்? அக்கா பாம்பேல பெயிண்ட் அடிக்காங்க. मैं सोचा था ஆ எப்படி சிக்கனோட சிக்கன் எப்படி
ரொம்ப
அஞ்சு ரூபாய் வைங்க.
காய்ஸ் நம்ம வந்து இதில் எல்லா எல்லா கலருமே வாங்கியிருக்கிறோம். ஸோ எல்லா கலரும் மிக்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
கொஞ்சம் டக்குன்னு வாங்க, ஆட்டோ வந்துடும்.
எவ்வளோ? செவன்ட்டி ஃபைவ் தானே? எவ்வளோ? ஆ தாங்க. ஒரு கவர் இல்லையா? ஆ கொடுத்துருங்க. ஏ இல்லை ரே பக்கட் பக்கட் பக்கட்
नहीं नहीं टाइम देना बोलो.
டெய்லி நே டெய்லி நே பக்கட் அப்படியே நட கையில் வச்சுக்க.
अ कैसा पकड़ेगा रे
தம்பி மொத்தமாக ஆடுறா. ஆ
போன தடவை ரொம்ப ரெண்டு பேரு, இந்த தடவை மூணு பேரையும் சொல்லி கொடுத்து
சரி சல மொத்தமாக ஆடுறா. எங்க கொண்டு போற?
யூடியூப்லயே போடாதீங்க. கிழங்கு
கரும்பு என்ன ரேட்டு?
கரும்பு ஏன் என்ன போடாதீங்க.
கரும்பு என்ன ரேட்டு?
Five hundred.
ஒரு கரும்பா?
ஒரு கட்டில் எத்தனை கரும்பு வரும்?
ஒரு கட்டா? பதினஞ்சு கரும்பு ப ஃபைவ் ஹண்ட்ரடா? சரி. பாம்பேல இதே ரேட்டு தான்.
ஆமா
ஆ, என்னப்பா கம்மி? தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்காண்டாமா?
சரி, இந்த கரும்பு ஜூஸ் போடலாமா? யூஸ் பண்ணலாம்.
ஒரு காய்கறிலாம் எப்படி ரேட் இருக்கு? கம்மியாக இருக்கா கொஞ்சம்?
பரவாயில்ல
இந்த வருஷம் இந்த வருஷம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கா கம்மியாக இருக்கா?
பரவாயில்ல.
பரவாயில்லாம தான் இருக்குண்ணா.
ஓனர்ஸை கேட்கலாம்ல.
அண்ணா அஞ்சு கரும்பு எடு. ஆ? ஒரு கரும்பு எடுத்திருக்கல இன்ன வரைக்கும்? இலையோட எடு, பச்சை இலையோட எடு.
तुम्हारा सैमसंग है ना तुम्हारा?
ம் விவோ.
वीवो कैमरा अच्छा ही है भाई, यूट्यूब में डालने लायक ही है।
ம் ஆ ஆ கரெக்டாக இருக்கு, எடு. எத்தனை? மூணு ஆயிட்டா? என்ன ரெண்டு எடு. இவன் நம்ம கையை ஓச்சிடுவோம் பொழுது. கேஸ் எங்களுக்குள்ள பொங்கல் ஷாப்பிங் முடிந்து விட்டது.
ரெண்டு போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பொங்கல் எப்படி விடுறோம் அது எல்லாம் வரும் கைஸ். ஸோ அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.